சமத்துவம் நேயர்களுக்கு வணக்கம். கதிர் டிவியை தொடர்ந்து நம்ம சமத்துவம்னு ஒரு சேனல் தொடங்கியிருக்கோம். மறக்காமல் கதிர் டிவி கொடுத்த ஆதரவை இந்த சமத்துவம் சேனலுக்கு கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆளுநர் அவர்கள் மீண்டும் மீண்டும் அசிங்கப்பட்டார். அசிங்கப்பட்ட ஆட்டோக்காரன் ஒரு காமெடி பார்த்துருப்பீங்களா? அது மாதிரி ஆளுநர் அவர்கள் தொடர் அசிங்கப்படுறாரு, சட்ட விதிமீறல் செய்கிறாரு. ஆளுநர் பதவிக்கு உண்டான தகுதியே இல்லாதவர் தான் RN Ravi. ஏன்னு கேட்டிங்கன்னா, கோர்ட்டானது அவருக்கு அழகாக தீர்ப்பு கொடுத்து மண்டையில் கொட்டு வச்சு அனுப்பிச்சிருச்சு. ஐயா, நீங்கள் இந்த பதவிக்கே தகுதி இல்லாதவர், இந்த பதவி வெறும் ரப்பர் ஸ்டாம்ப் பதவி தான், இதையை வச்சுக்கிட்டு நீங்கள் எதையும் செய்ய முடியாது, நீங்கள் ஒரு டம்மி அப்படிங்கிற தீர்ப்பை கோர்ட்டானது கொடுத்துருச்சு. அதாவது வேந்தருங்கிற பேர் மட்டும்தான் உங்களுக்கு இருக்குது, மற்றபடி நீங்கள் எதையும் செய்ய முடியாது, துணைவேந்தர்கள் நியமிக்கக்கூடிய அதிகாரமெல்லாம் முதலமைச்சர்கிட்ட தான் இருக்குன்னு ஓப்பனாக உச்சநீதிமன்றம் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தோன்னையும் இப்போது நாட்டில் போர் நிலவும் சூழல் நிலவுது. அங்கே அத்தனை சுற்றுலா பயணிகள் இறந்திருக்காருங்க. அதை போய் பார்க்காம பிரதமர் மோசமாக பீகாரில் தேர்தல் பிரச்சாரத்தில் போய் பார்க்குறாரு. எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அங்கே இருக்காரு. ஆனால் இவங்க பிரதமர் அங்கே பீகாரில் போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த சூழலில் இப்போது இங்கே தமிழ்நாட்டின் உயர்கல்வியை கெடுக்கும் விதமாக ஆளுநர் ஒரு வேலை செய்கிறாரு. அதற்கு துனை குடியரசுத் தலைவர் தன் நாட்டின் பாதுகாப்பை பார்க்காம இங்கே வந்துட்டு மலிவான அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் இது முக்கியமா, அங்கே என்னென்ன பிரச்சனை இருக்குது அதையே பார்க்கறத விட்டுட்டு இங்கே வந்து ஆளுநரோட சேர்ந்து இந்த வேலையை செஞ்சுக்கிட்டாரு. எதுக்காக செய்கிறாருன்னா, அதாவது இங்கே உள்ள சூத்திரர்கள், பிற்படுத்தப்பட்டவர், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கல்வி சென்று சேர்ந்துடக்கூடாது, தடுக்கும் நோக்கம் ஏதோ ஒன்று செய்யணும், வட மாநிலங்கள் எப்படி வச்சிருக்கணுமோ அதே மாதிரி இங்கேயும் வச்சிருக்கணும் அப்படிங்கிறக்காக ஒரு நாசகார வேலையை இந்த பார்ப்பன கும்பல் செய்து அதை தான் இந்த ஆளுநர் ரவியும் துணை குடியரசுத் தலைவரும் சேர்ந்து செஞ்சு மொக்க வாங்கியிருக்கிறாங்க. மற்ற மாநிலத்தை டீல் பண்ண மாதிரி தமிழ்நாட்டை டீல் பண்ண முடியாது அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் அவங்களுக்கு சரியான டீ கொடுத்துருக்குறாங்க. இதனால் பயங்கரமாக அசிங்கப்பட்டும் போயிருக்கிறாங்க அந்த காவி குரூப்ஸ். ஏன்னு கேட்டிங்கன்னா, அரசு பல்கலைக்கழகங்களோட ஒட்டு மொத்தமாக அனைத்து துணைவேந்தர்களும் இதை புறக்கணிச்சிட்டாங்க, ஒருத்தர் கூட கலந்துக்கலை. அதுபோக தனியார் துணைவேந்தர்கள் யாராவது கலந்துக்கிட்டாங்கன்னா அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நம்ம அரசை கேட்டுக்கணும். அதுபோக 41 துணைவேந்தர்களில் 32 பேர், அதாவது பாதிக்கும் அதிகமான பேர், முக்காவாசி பேர் கலந்துக்கல. அப்போ என்னன்னா ஆளுநராக நிராகரிச்சிருக்காங்க. மீதி அந்த 9 பேர் யாரு, எதற்காக கலந்துக்கிட்டாங்க, அவங்க RSS பாஜக பேக்ரவுண்ட் உள்ளவங்களா, கல்வி நிலையங்களில் காவி மயமாக்கக்கூடிய வேலையை செய்கிறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம அதை உற்று நோக்கணும். ஏன்னா அரசுக்குள்ள பல அதிகாரத்தில் கருப்பு ஆடுகள் ஒளிஞ்சுக்கிட்டு அரசு சொல்லக்கூடிய சில நலத்திட்ட விஷயங்களை, அரசு செய்யக்கூடிய நலத்திட்ட விஷயங்களை தாமதப்படுத்துறதும் அலட்சியப்படுத்துறதும் அரசு மேலே கோபத்தை உண்டு பண்ணுறதுமான வேலைகளை கடந்த காலங்களாக செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அனைத்து துறைகளிலும் இந்த மாதிரி அதிகாரிகள் மட்டத்தில் சில விஷயங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதை களை எடுக்கும் விதமாக இன்றைக்கு 9 துணைவேந்தர்கள் கொத்தா மாட்டியிருக்கிறாங்க. அந்த 9 துணைவேந்தர்கள் யாருங்கிறத முதலமைச்சர் பரிசீலிக்க வேண்டும். அதுபோக துணைவேந்தர்களை நீக்கம் செய்யறதுக்கு உண்டான அதிகாரம் மாநில அரசுகிட்ட இருக்குன்னு கோர்ட்டு சொல்லியிருக்கு. கடந்த காலங்கள்லையும் நீக்கியிருக்க உண்டான வரலாறும் நடந்திருக்குது. ஸோ தமிழர்கள் எந்த வகையிலும் கல்வி கற்கக்கூடாது, அதை எப்படியாவது கெடுத்து நாசம் பண்ணணும் அப்படிங்கிற விதத்தில் ஆளுநரும் துணை குடியரசுத் தலைவரும் சேர்ந்து இன்னைக்கு இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பார்டரில் இத்தனை வேலை நடக்குது, இத்தனை பிரச்சனை இருக்குது, அதை அங்கெல்லாம் போய் கவனிக்காமல் இங்கே வந்து எதற்காக இவங்களுக்கு இந்த வேலை? ஸோ அது மட்டும் இல்லாமல் அங்கே தந்தை பெரியார் திராவிட கழகம், அண்ணன் ராமகிருஷ்ணன், திராவிட தமிழர் கட்சி, தமிழ் புலிகள் மற்றும் எண்ணற்ற அமைப்புகள், முற்போக்கு அமைப்புகள் ஆளுநருக்கு எதிராக கருப்பு கொடி காட்டும் வண்ணம் போராட்டம் ஊட்டியில் காஃபி ஹவுஸ் பக்கத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ஆளுநரானவர் தமிழ்நாட்டின் அமைதியை சீர்குலைக்கும் விதமாக ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு ஆளுநருக்கு சட்டம் தெரியாதா? சட்ட விதி என்னங்கிறது தெரியாதா? உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை எதிர்த்து அவர் இந்த வேலை செய்கிறாரு. மறுபடியும் அரசு ஒரு வழக்குக்கு போச்சுன்னா அந்த வேந்தர் பதவியும் இருக்காது. அப்புறம் அவர் ஆளுநர் மாளிகையில் உட்காந்து டீ சாப்பிட்டு வடை சாப்பிட்டு போக வேண்டிய வேலை தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிலைமைக்கு ஆளுநர் அவர்கள் அரசை தள்ளக்கூடிய முயற்சி செய்ய வேண்டாம்னு தான் அவரையும் நம்ம கேட்டுக்கணும். ஏன்னா சும்மா நீங்கள் டம்மிக்காக ஒரு ரப்பர் போஸ்ட் வச்சுருக்கீங்க, அதையும் இந்த அரசு இன்னைக்கு கோவப்படுத்துனீங்கன்னா அதையும் வழக்கு போட்டு உங்களை அதையும் வெளியே எடுக்கக்கூடிய வேலையை அரசானது செய்யும் அப்படிங்கிறது நம்மளுக்கு சொல்லிக்கிறோம். ஏன்னா ஆளுநரானவர் அரசு என்ன முடிவெடுக்குதோ, அரசின் கொள்கை முடிவெடுக்குதோ அதற்கு சைன் போட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வர போஸ்ட் மாஸ்டர் வேலை மட்டும்தான் பார்க்கணும். ஏன்னா ஆளுநருக்கு உண்டான சம்பளம் செலவு எல்லாமே தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு மக்களின் வரி பணத்திலிருந்து தான் போகுது. அதை அவர் மனசில் வச்சுக்கிட்டு கொஞ்சமாக நன்றி உணர்வோட தமிழ்நாட்டு மக்களுக்கு நம்ம எதிராக செயல்படக்கூடாது, RSS பாஜகவோட கோட்பாட்டை செயல்படுத்துறதுக்காக நம்ம இங்கே வேலை செய்யக்கூடாது அப்படிங்கிறத உணர்ந்து அவர் இருக்கணும். தன்னுடைய கான்ஸ்டியூஷன் போஸ்ட்டுக்கு கட்டுப்பட்டு அவர் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா அவர் இருக்கிறது கான்ஸ்டியூஷன் போஸ்ட், பாஜகவோட மாநில தலைவர் அண்ணாமலை மாதிரி கிடையாது, நயினார் நார் கிடையாது, அண்ணா முன்னாள் தலைவர் அண்ணாமலை மாதிரி அந்த போஸ்ட்டில் இல்லை. அதனால் அவர் போஸ்ட்டுக்கு அரசியல் செய்யக்கூடாதுங்கிறத நம்ம அவரை பார்த்து கேட்டுக்கணும். ஆனால் அவர் கீழ்த்தரமாக இறங்கி அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இதனால் அசிங்கப்பட்டது என்னமோ அவர் தான். ஏன்னா அவர் இதுக்கு முன்னாடியும் அசிங்கப்பட்டார், கோர்ட் தீர்ப்பு வந்து அசிங்கப்பட்டார், சட்டசபையில் வெளியில் போயும் அசிங்கப்பட்டார். இப்போ துணைவேந்தர்கள் மாநாடு நடத்துகிறேன்னு சேர்த்தி நடத்தி அங்கே பல்பு வாங்கி உட்காந்துருக்காரு. அதற்கு என்ன பேசுகிறாருன்னா கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாமல் மேலே உட்காந்துட்டு துணைவேந்தர்களை போலீஸ் மிரட்டியது அப்படிங்கிறாரு. ஸோ ஒரு ஆளுநராக இருக்கவர் இப்படி சொல்கிறதுக்கு வெக்கமா இல்லையா? ஒரு துணைவேந்தர் போஸ்டிங்கில் இருக்கவங்கள போலீஸ் என்றைக்காவது போய் மிரட்டுமா? ஸோ இதெல்லாம் அவர் எதற்காக இப்படி சொல்லணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கணும். அவர் முழுக்க முழுக்க அரசியலே செய்கிறாரு. அவர் கான்ஸ்டியூஷன் போஸ்ட்டுக்கான வேலையை செய்கிறதில்ல, மக்கள் நலனா கொஞ்சம் கூட அக்கறையே காட்டுறதில்ல. இந்த மாதிரி வேலைகள்லேயே ரொம்ப துரிதமாக இருக்கிறாரு. எப்படியாவது நம்ம இந்த மாதிரி வேலை செஞ்சு பாஜகவுக்கு விசுவாசமாகி மறுபடியும் பாஜக மூலமாக தான் பலன் அனுபவிச்சுக்கலாமா அப்படிங்கிற வேலையிலேயே தான் இருக்கார். அந்த வேலையை அவர் சூப்பராகவே செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்த வேலையை மேலும் மேலும் செஞ்சால் மற்ற மாநிலங்களில் செய்கிற மாதிரி இங்கேயும் நம்ம பண்ணலாம்னு நினச்சா தமிழ்நாடானது இவருக்கு மேலும் ஒரு பாடம் புகட்டும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லிக்கலாம். வருங்காலங்களில் மறுபடியும் அவர் பல்பு வாங்க போகிறது உறுதி அப்படிங்கிற இந்த காணொலி வாயிலாக சொல்லிக்கலாம். மேற்கொண்டு அவர் இதை செய்ய செய்ய இங்கே உள்ள அமைப்புகள் மற்றும் தமிழர்கள் அவருக்கு எதிராக தான் நடப்பாங்க. ஏன்னா நீங்கள் தமிழர் விரோத போக்கை கண்டிக்கிறீங்க, தமிழர் விரோத போக்கை கடைபிடிக்கிறீங்க, அதனால் இங்குள்ள தமிழர்கள் உங்களை ஏற்க மாட்டாங்க, எதிர்க்கக்கூடிய வேலையை தான் செய்வாங்க. ஸோ அதனால் நம்ம ஆளுநருக்கு சொல்லிக்கிறதுனா, கான்ஸ்டியூஷன் போஸ்ட்டுக்கு உண்டான வேலையில் மட்டும் செய்யுங்க. அதாவது அரசியல் லா, ரூல் ஆஃப் லா, அதுக்கு கட்டுப்பட்டு நடங்க. சாமானியனுக்கு எவ்வளோ ரூலோ அதே தான் கவர்னருக்கும். ஸோ அந்த கவர்னர் சட்டம் தெரிந்தவர், அதை தெரிஞ்சு அறிஞ்சு நடந்துக்கிட்டார்னா அவருடைய மரியாதை அவர் காப்பாற்றப்படும். இல்லையால் கோர்ட்டால் அவருக்கு சில கொட்டுகள் வைக்கப்படும் நம்ம சொல்லிக்கலாம். அதுபோக துனை குடியரசுத் தலைவர் மெச்சூரிட்டி எல்லாம் நடந்துக்கிறாரு. அவர் உச்சநீதிமன்றம் வெர்சஸ் பார்லிமெண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு புது சண்டையவே உருவாக்குறாரு. உச்சநீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கா, பார்லிமெண்ட்டுக்கு அதிகாரம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி பேசி சின்ன புள்ளத்தனமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த கும்பல்களெல்லாம் சின்ன புள்ளத்தனமாக சண்டை போடுதுன்னு நம்ம கடந்து போகக்கூடாது. இவங்கெல்லாம் ஒரு விஷமத்தனமான கருத்துடையவர்கள். இவங்க ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி 1000 காரணங்கள் இருக்கும். ஸோ அதை நாம் புரிந்து இந்த கும்பலோட சதியை முறியடிக்கணும் என்பதை தான் இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கிறேன். மேற்கொண்டு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் இந்த கவர்னர் மாநாட்டை கண்டிக்கும் விதமாக அடுத்து என்ன விஷயத்தை முன்னெடுக்க போறாருன்னு தெரியல. ஆனால் அவர் எடுக்கிற விஷயம் சட்ட ரீதியாக இருக்கும். எடுத்தார்னா இந்த கவர்னர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு கொட்டு வைக்கப்படும் கோர்ட் ரீதியாக. அதையும் வருங்காலங்களில் பொறுத்திருந்து பார்ப்போம்.